أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பாலஸ்தீன் காசா பகுதியில் இஸ்ரேல் அண்மை காலமாக மேற்கொண்டு வந்த இந்த யுத்தமானது தற்பொழுது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு அமெரிக்காவினுடைய தலையீட்டின் காரணமாக ஒரு சில அரபு நாடுகளின் பேச்சுவார்த்தைகளின் காரணமாக தற்பொழுது அங்கு போர் இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சில முக்கிய ஒப்பந்தங்கள் அங்கு முன்வைக்கப்பட்டு இரு தரப்பினராலும் ஒத்துழைக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என்று சர்வதேச ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்று அதே போன்று இன்றைய தினம் காசாவிலே உள்ள மக்கள் அனைவரும் பெரும் சந்தோஷத்தில் தங்களது வெளிப்பாடுகளை எப்படி அவர்கள் வெளிப்படுத்துகின்றனர் என்பதை பல வீடியோக்கள் ஊடாக பார்க்க முடிகிறது. இந்த வீடியோவிலே இருக்கக்கூடிய அந்த சிறுமி அங்கு இருக்கும் ஒரு பகுதியில் வீடியோ எடுத்து தனது சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார். போர் தற்பொழுது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது என்பது எங்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எங்கள் குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது முதியவர்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் தற்பொழுது சந்தோஷத்தில் அவர்கள் மிதந்து செல்லுகின்றனர் என்கின்ற ஒரு தகவலை அந்த சிறுமி பதிவிட்டிருக்கிறார். குறித்த காணொளி சமூக வலைதளங்களில் வைரலாகி பலரும் இது குறித்த பல செய்திகளை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அல்லாஹ் அம்மக்களுக்கு போதுமானவர்.